பெரிய ஜாதி பார்ப்பனர்களுக்கு அடுத்தாப்படி பெரிய ஜாதின்னு பேர் வாங்கினவங்க முதலியார்கள். வெள்ளாள முதலியார்கள் தான் அந்த பெரிய ஜாதி. அவங்கெல்லாம் அதை பார்த்தீங்கன்னா நாவலர் நெடுஞ்செழியன், பேராசிரியர் அன்பழகன், பிடி ராஜன் அவர்கள், இப்போ அது அமைச்சராக இருக்கார் பழனிவேல் தியாகராஜன், அவங்கெல்லாம் அந்த சைவ முதலியார்கள்.
ம்.
அவங்க தான் ஒரிஜினலாக முதலியார்.
திமுகவே வந்து ஒரு முதலியார் கட்சின்னு சொல்றாங்களே, உண்மையா அது?
நாவலர், அன்பழகன், என்வி நடராஜன்லாம் வரிசையாக மதியழகன் இந்த மாதிரி பெரிய கூட்டமே இருந்தது. அத்தனை பேரும் முதலியாருங்க. அடுத்த லெவலில், அரசனுக்கு அடுத்த லெவலில் இருந்தவங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
Lakshman Sami Mudaliar வந்து பெரிய இன்டர்நேஷ்னல் டாக்டர். அவர் குயின் எலிசபெத்துக்கு அவர் பிரசவம் பார்த்தவர். அவர் ஐக்கிய நாடுகள் சபையில் வந்து முதன் முதலாக இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணிட்டு போனதும் ராமசாமி முதலியார். பெரும்பான்மை ஜாதியை சேர்ந்தவங்கன்னு எடுத்தீங்கன்னாக்கா நாடாரில் வந்து காமராஜர் அவர் தான் பெரும்பான்மை ஜாதியை சேர்ந்தவர். மிக பெரும்பான்மையான ஜாதின்னு எடுத்தீங்கன்னா வன்னியர். வன்னியர் இடத்துல இன்னைக்கு வரலும் யாரும் முதலமைச்சராக வரவே இல்லை. சிவாஜி அவர்கள் வந்து ஓரளவுக்கு முதலியார் பட்டம் வச்சு. இப்போ கோயம்புத்தூரில் இருக்கிற என்னுடைய இனத்தை சேர்ந்த அவினாசிலிங்கம் செட்டியாரெல்லாம் செட்டியாரே இல்லை, அவங்கெல்லாம் என்னுடைய இனத்தை சேர்ந்தவங்க.
சார் வணக்கம் சார். முதலியார்கள் அப்படிங்கிறவங்க ஒரு ஒரு சமூகம் மட்டும் இருக்கிறாங்க. முதல்ல முதலியார் அப்படிங்கிறவங்க, முதலியார் பிள்ளை, இந்த மாதிரி ஒரு 3 சமூகம் சொல்றாங்கல்ல. முதல்ல முதலியார் அப்படிங்கிறவங்க யார்?
பெரிய ஜாதி பார்ப்பனர்களுக்கு அடுத்தாப்படி பெரிய ஜாதின்னு பேர் வாங்கினவங்க முதலியார்கள். வெள்ளாள முதலியார்கள் தான் அந்த பெரிய ஜாதி. அவங்கெல்லாம் அதை பார்த்தீங்கன்னா நாவலர் நெடுஞ்செழியன், பேராசிரியர் அன்பழகன், பிடி ராஜன் அவர்கள், இப்போ அது அமைச்சராக இருக்கார் பழனிவேல் தியாகராஜன், அவங்கெல்லாம் அந்த சைவ முதலியார்கள்.
ம்.
அவங்க தான் ஒரிஜினலாக முதலியார். அதுக்கப்புறம் வந்து பல பேர் வந்து அந்த சென்னைக்கு வந்துட்டாக்க அந்த முதலியாருங்கிற பேர் வந்து ஒரு பெரிய விஷயம்.
ம்.
பல்லவ நாட்டுக்கு வந்துட்டீங்கன்னாலே முதலியார்னாக்கா முதல்ல இருக்கிறவன் அர்த்தம். அவங்க வந்து பொருளாதாரத்தை பார்த்துக்கிறவங்க, இதெல்லாம் பார்த்துக்கிறவங்க, வெள்ளாளருங்கிறதுனால விவசாயத்தையும் பார்த்துக்கிட்டவங்கன்னு ஒரு கணக்கு உண்டு.
ம்.
அந்த காலத்தில் மிகப்பெரிய ஜமீன்தார்களாக இருந்தவங்களாம் முதலியார்கள் தான். அந்த காலத்து படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மோகன முதலியார், சுந்தர முதலியார்ன்பா. மோகன சுந்தரம் ஒரு படம் வந்தது. எல்லாம் என்ன நினச்சேன்னா மோகனாங்கிற ஒருத்தையும் சுந்தரங்கிற ஒருத்தரும் லவ் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு படத்துக்கு போனாக்கா மோகன முதலியாரும் சுந்தர முதலியாரும் கதையை வேறு.
ம்.
அப்போல்லாம் முதலியாருங்கிற பேர் அவ்வளோ ஃபேமஸ்.
ம்.
இப்போ பிள்ளைங்கிற பட்டம் அதே மாதிரி ஈக்குவலாக இருக்கும். பிள்ளைங்கிற பட்டம் யார் வேணாலும் வச்சுக்குவாங்க. அதே மாதிரி முதலியாருங்கிற பட்டம் யார் வேணாலும் வச்சுக்குவாங்க. திருவிக்காவெல்லாம் இருக்காங்க, கலைஞர்லாம் இருக்காங்க. அது திருவிக்கா, இந்த மாதிரி சிலவங்கெல்லாம் கல்யாண சுந்தர முதலியார் தான் பேர். அவங்கெல்லாம் வந்து இசைவாளர்கள். அதே மாதிரி வந்து இப்போ என்னுடைய சொந்தக்காரர்கள் பல பேருக்கு முதலியார் தான் பேர். என்ன மெட்ராஸில் இருக்கவங்க என்ன முதலியார் தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் கவலைப்பட்டுக்கிறது இல்லை.
ம்.
அது இப்போ துளு வெள்ளாளர் இனத்தை சேர்ந்தவங்களாம் ஜாதியை சேர்ந்தவங்களாம் தன்னை முதலியார் தான் கூப்பிட்டுக்கிறாங்க. இப்போ அதே தெற்கு பகுதிக்கு போனீங்கன்னாக்க, திருநெல்வேலியெல்லாம் பக்கம் போனீங்கன்னா அங்கே சைவ முதலியார் தான் முதலியாராக இருப்பாங்க. இந்த பட்டப்பெயர்கள் இதெல்லாம் பட்டப்பெயர்கள். பிள்ளை, முதலியார், செட்டியார் இதெல்லாம் பட்டப்பெயர்கள்.
ம்.
இப்போ கோயம்புத்தூரில் இருக்கிற என்னுடைய இனத்தை சேர்ந்த அவினாசிலிங்கம் செட்டியார்லாம் செட்டியாரே இல்லை, அவங்கெல்லாம் என்னுடைய இனத்தை சேர்ந்தவங்க.
ஓ!
அங்கே கோயம்புத்தூரில் செட்டியாருங்கிற பேரில் இருக்கணும். அதான் என் நண்பர்கள் கேட்பாங்க, ஏன்டா நீ விருதுநகர் போயிட்டா நாடார்னு பேர் வச்சுக்காம்பாருங்க.
ம்.
எந்த ஊரில் எது பாப்புலராக இருந்தால் ஒரு பழமொழி ஒன்று உண்டு, கள்ளனும் மறவனும் கனத்ததோர் அகமுடையனும் மெல்ல மெல்ல வெள்ளாளரானார்பாங்க. இங்கே வர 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 சென்னைக்கு வர வர முதலியார்னு சொன்னால் தான் உங்களுக்கு இது. அதனால் எவனை கேட்டாலும் முதலியார்மா, என்ன முதலியார்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
செங்குந்த முதலியாருங்கிறோம், சைவ வெள்ளாளர் அவங்க முதலியார் இருக்கிறாங்க, அகமுடையர் முதலியார் இருக்கிறாங்க, துளு வெள்ளாளர் முதலியார் இருக்கிறாங்க.
ம்.
உண்மையான முதலியார்னு எடுத்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு இடம் தான், சைவ வெள்ளாளர் தான் உண்மையான முதலியார்.
ம்.
நாவலர், பக்தவச்சலம், பிடி ராஜன், ஓவி அழகேசன், இந்த மாதிரி போன்றவர்கள் தான் உண்மையான முதலியார்கள். மற்றவங்கெல்லாம் எங்களை மாதிரி ஆட்கள்லாம் ஊருக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிட்ட பேர்.
இப்போ முதலியார்கள் அப்படிங்கிறவங்க ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்பு அரிசி மில்லு, அது மாதிரி அரிசி மில்லு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இந்த மாதிரியான பட்டு இந்த மாதிரிலாம் விஷயங்கள் எடுத்துக்கிட்டா, முதலியார்கள் தான் பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டா முதல் 5 இடம் பார்த்தீங்கன்னா முதலியார்கள் தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல.
இல்லை இல்லை, அது தப்பு. பிஸ்னஸில் முதலியார்கள் இருந்ததில்லை, துணி வியாபாரத்தில் இருந்தாங்க. ஏன்னா இந்த செங்குந்த முதலியார் எல்லாமே வந்து எல்லாருமே வந்து கைக்கோளர்னு பேர் அவங்களுக்கு. கைக்கோளர்னு நெசவாளிகள்னு பேர். அவங்க வந்து செங்குந்தர்னு பேர் வச்சுட்டு அவங்களும் முதலியார்னு வச்சுக்கிட்டாங்க. அவங்க செங்குந்த முதலியார்னு அவங்களுக்கு பேர்.
ம்.
அதனால தான் முதலியார்னாக்கா ஜவுளி கடை வச்சுருக்கவங்க தான் முதலியார்களாக இருப்பாங்க.
ம்.
மற்றபடி வர்த்தகத்தில் முதலியார்கள் பெருசாக இருந்தது.
ம்.
படிப்பாளிகளாக இருந்தாங்க, நல்ல படிப்பாளிகளாக இருந்தாங்க.
ஓ!
அரசாங்கத்தினுடைய அடுத்த லெவலில், அரசனுக்கு அடுத்த லெவலில் இருந்தவங்க அவங்க. இப்போ கிருஷ்ணதேவராயன் காலத்தில் கிருஷ்ணதேவராயனுக்கு பெரிய மரியாதை, இது அவனுடைய ஆட்சிக்கே ஒரு முதுகெலும்பா நின்று வந்து காஞ்சிபுரம் அரியநாத முதலியார் தான்.
ம்.
அவர் தான் அந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயில் எல்லாத்தையும் கட்டினது அவர் தான். அரியநாத முதலியார் இல்லைன்னாக்கா இந்து மதமே வந்திருக்காது, கிருஷ்ணதேவராயனுக்கு பேரே இருந்திருக்காது. அந்த அரியநாத முதலியார்லாம் சைவ முதலியார் இருக்குது.
ம். தமிழ்நாட்டில் 5 முதலமைச்சர்கள் வந்து முதலியாராக தான் வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு முதலியார்கள் பெரிய அளவில் ஒடுக்கப்படுறாங்க, பெரிய அளவில் அப்படின்றாங்கல்ல.
5 முதலமைச்சர்கள் யார்? 5 முதலமைச்சர்கள் யார்?
இல்லை முதலியார் சமூகத்தை சேர்ந்த சில தலைவர், சில சாதி தலைவர்கள் பேசுகிறாங்க.
இல்லையா, முதலியார்களில் பக்தவச்சலம் ஒருத்தர் தான் முதலியார்.
ம். அண்ணாவை சொல்கிறாங்க.
அண்ணா வந்து செங்குந்த முதலியார், அவர் முதலியார்னு போட்டுக்கிட்டார், அவ்வளோதான்.
ம். ம்.
மற்ற யாருமே முதலியார் இல்லை, மற்ற யாருமே முதலியார்.
ம்.
பெரும்பான்மை ஜாதியை சேர்ந்தவங்கன்னு எடுத்தீங்கன்னாக்கா நாடாரில் வந்து காமராஜர் அவர் தான் பெரும்பான்மை ஜாதியை சேர்ந்தவர்.
ம்.
மிக பெரும்பான்மையான ஜாதின்னு எடுத்தீங்கன்னா வன்னியர். வன்னியர் இடத்துல இன்றைக்கி வரலும் யாரும் முதலமைச்சராக வரவே இல்லை.
ம்.
முதலியாரில் இருந்தது வந்து அப்போ ஜஸ்டிஸ் பார்ட்டி காலத்தில் சீஃப், அப்போ வந்து பிரைம் மினிஸ்டர்னு பேர் ஜஸ்டிஸ் வெள்ளக்கார காலத்தில்.
ம். ம்.
அப்போ பிடி ராஜன் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தார்.
ம்.
அது அவர் காலத்தில் தான் பிரிஞ்சது. திராவிட இயக்கம், ஜஸ்டிஸ் பார்ட்டி திராவிட இயக்கமாக மாறுனது அதுக்கப்புறம் தான்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து வரிசையாக வந்து இந்த ஆந்திராக்காரர்கள் தான், இந்த குமாரசாமி ராஜா, பிரகாசங்காரு, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், இதுமாரி அவங்கெல்லாம் தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் காமராஜர் வந்து 9 வருஷம் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவர் விட்டு போகும்போது தான் பக்தவசத்திட்ட கொடுத்துருப்பாங்க, அவர் தான் முதலியார். அதுக்கப்புறம் யாரும் முதலியார்கள் யாரும் இல்லை. ஆனால் 5 முதலியார்கள்லாம் ஆட்சி பண்ணதா கிடையாது.
ம்.
அண்ணா வந்து முதலியார்னு எடுத்துக்கிட்டே அவர் முதலியாராக எடுத்துக்கலாம்.
ம்.
முதலியார்கள் யாரும் ஆட்சியில் இருந்ததில்லை. ரெண்டாவது இடத்துல இருந்திருக்காங்க. நாவலர் இருந்துக்கிட்டே இருந்தார், ரெண்டாவது இடத்துல இருந்தார்.
ம். ம்.
அதே மாதிரி அன்பழகன் ரெண்டாவது இடத்துல இருந்தார்.
ம்.
ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா என்வி நடராஜன் முதலியார் தான், அவர் ஒரு இடத்துல இருந்தார்.
ம்.
மதியழகும் ஓரளவுக்கு முதலியார் தான்.
ம்.
இதெல்லாம் இருந்தாங்க. எல்லாரும் வந்து வெவ்வேறு பிரிவை சேர்ந்தவங்க.
ம்.
எல்லாரும் முதலியார்னா கூட வெவ்வேறு பிரிவை சேர்ந்தவங்க.
ம்.
டைட்டில் தான் முதலியார்னு பேர்.
ம். இப்ப முதலியார் அப்படிங்கிறவங்க அரசு பணிகள்ல, அரசு வேலைகள்ல அதிகமான அளவுல இருப்பாங்க அப்படிங்கிறாங்களா? அது உண்மையா?
ஆமாம், அரசாங்க இப்போ எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ணிட்டு இருந்தவங்க யார்? லட்சுமண் சாமி முதலியார், ராமசாமி முதலியார்லாம் யார்?
ம்.
துளுவ வெள்ளாளர் தான்.
ம்.
அவர் ரெண்டு பேரும். லட்சுமண் சாமி முதலியார் வந்து பெரிய இன்டர்நேஷ்னல் டாக்டர். அவர் குயின் எலிசபெத்துக்கு அவர் பிரசவம் பார்த்தவர். அவர்
ம்.
ராயல் ஃபேமிலி, அரச குடும்பத்துக்கு, இங்கிலாந்து அரச குடும்பத்தினுடைய டாக்டர் அவர். ஐக்கிய நாடுகள் சபையில் வந்து முதல் முதலாக இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணிட்டு போனதும் ராமசாமி முதலியார்.
ம்.
பெரிய லாயர். ரெண்டு பேரும் ட்வின்ஸு, ரெட்டையர்கள், ஆர்காட் பிரதர்ஸ்ன்னு பேர்.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு படிப்பில் இருந்தவங்க. பெரிய பெரிய டாக்டர்ஸ் அன்றைக்கி இருந்த பெரிய டாக்டர்ஸ். குருசாமி முதலியார் ரொம்ப ஃபேமஸ். அவருடைய சிலை இருக்குது இன்றைக்கி.
ம்.
பொது மருத்துவமனைக்கு முன்னாடி போனீங்கன்னா அவருடைய சிலை இருக்குது. அப்பேற்பட்ட டாக்டர் எல்லாம் பெரிய பெரிய டாக்டர்ஸ்.
ம். பச்சையப்பாஸ் கல்லூரி ஒரு முதலியார்.
பச்சையப்பன் முதலியார், சொல்ல மறந்துட்டேன், மிகப்பெரிய வள்ளல்.
ம்.
அவருடைய பேரில் காஞ்சிபுரத்தினுடைய பெரும்பகுதி அவர்கிட்ட இருந்தது. அவரெல்லாம் துளு வெள்ளாளர் தான்.
ம். ம்.
அது முதலியாருங்கிறது டைட்டில். ஜாதின்னு எடுத்தீங்கன்னா துளு வெள்ளாளர்
ம். ம். ரொம்ப பொது தொண்டு அதிகம் செய்யக்கூடியவங்க, அந்த மாரி ஆளா இருந்திருக்காங்களா?
இருந்தாங்களே. ராஜா சார் ராமசாமி முதலியார் RSRM, அவரும் துளு வெள்ளாளர் தான். அவர் பேரில் எவ்வளோ சத்திரங்கள், எவ்வளோ இது இருக்குது. RSRM hospital இருக்குதுங்க ஸ்டான்லியில். ஆசியாவுடைய மிகப்பெரிய பிரசவ மருத்துவமனை இலவசமாக அவர் கட்டி கொடுத்தார்.
ம்.
நாங்கள் தான் பயிற்சி எடுத்துக்கிட்ட இடம் அது RSRM
ம்.
ஹாஸ்பிட்டல். ஸ்டான்லியில் 2-3 வார்டு அவர் தான் கட்டி கொடுத்தார். RSRM வார்டுன்னு பேர்.
ம்.
இதெல்லாம் அந்த அவங்க அந்த முதலியார்கள் செஞ்ச இது. ஆற்காடு முதலியார்னு அவங்களுக்கு பேர் வேறு உண்டு, வெள்ளூரை சேர்ந்தவங்கன்னு பேர்லாம் உண்டு.
என்ன சொல்கிறாங்கன்னா, முதலியார்கள் அப்படிங்கிறவங்க அவங்க முன்னோர்கள் வந்து ரொம்ப பொது தொண்டுகளாக பொது தொண்டு செய்வாங்களா இப்படி நிறைய பேர் இருந்தாங்க. இந்த 50 ஆண்டுகளில், அதாவது 69க்கு பிறகு முதலியார்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து எல்லா இடங்களையும் எதெல்லாம் இருந்தாங்களோ அதுல எல்லாம் இன்னைக்கு விலகப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அது உண்மையா?
அது டாமினேஷன்லேருந்து இறங்கி போச்சு, எல்லாரும் மேலே வந்துட்டாங்க. உழுபவனுக்கு நிலம் சொந்தங்கிறதெல்லாம் வரும்போதே நிலத்துல எல்லாம் அடிபட்டாங்க. திராவிட இயக்கங்கள் வர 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 மேல் ஜாதியாக இருந்து டாமினேட் பண்ணிட்டு இருந்தவங்க பூரா இறங்கி வந்துட்டாங்க. அது எல்லாத்துக்கிட்டையும் போயிடுச்சு. எல்லாருமே பெருசாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் திராவிட இயக்கம், அதுதான் சமூக நீதி, அதுதான் சமூக நீதி.
முதலியார்கள் எப்படி சினிமாக்கள்ல கோலுச்சி இருந்ததுக்கு என்ன காரணம்?
அன்னைக்கு யாரை கேட்டாலும் முதலியார்ன்ட்டாங்க. யார் முதலியாருங்க யாருக்கும் தெரியாது, அவ்வளோதான். அது பியு சின்னப்பா இருக்கார், அவர் தேவர் தான். அவர் வந்து தன்னை முதலியார் தான் சொல்லிக்கிட்டார். அவர் தான் அன்றைக்கி பெரிய இது. ஆனால் அன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பழைய காலத்தில் இருந்தது அவர் தியாகராஜ பாகவதர் சூப்பர் ஸ்டார், அவர் வந்து ஆச்சாரி பொற்கொள்ளர். பியு சின்னப்பா வந்து தேவர், டிஆர் மகாலிங்கம் ஐயர். அதுக்கப்புறம் வந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டி.கே. சண்முகம் இவங்கெல்லாம் வந்து இதை நாஞ்சில் நாட்டை சேர்ந்தவங்க. அவங்கெல்லாம் வந்து அந்த நாஞ்சில் நாட்டு இதை சேர்ந்தவங்க, அந்த ஜாதியாக வேறையாக இருந்தவங்க. அப்புறம் சிவாஜி அவர்கள் வந்து ஓரளவுக்கு முதலியார் பட்டம் வச்சுக்கிறது தான்.
சிவாஜி முதலியாரா?
ஆமாம், அவருடைய உறவுகள்லாம் எங்ககிட்ட சேர்ந்துருக்காங்க.
அவர் தேவர் இல்லையா?
தேவர் தான். நாங்கள் எல்லாம் ஒன்றா தானே வந்திருக்கோம். அதான் நான் சொன்னேன், கள்ளரும் மறவனும் கனத்ததோர் அகமுடையனும் மெல்ல மெல்ல வெள்ளாளரானார். அவர் கள்ளர், அவங்க அங்குடியரோட நிறையா கனெக்ட்.
சிவாஜி கணேசன் முதல் என்ன தேவர்னு நினச்சிட்டு இருந்தார், முதலியாரா?
தேவருக்கு தாங்க. இப்போ என்னுடைய உறவுக்காரர்கள்லாம் அந்த தஞ்சாவூரில் தேவர்ன்ற பேரில் தான் இருக்காங்க.
ஓ,
இங்கே எனக்கு முதலியார்னு பேர், என் மனைவி முதலியார், நான் வந்து புள்ள, என் சம்பந்தி பூரா எல்லாம் தேவர்கள். அங்கே தேவர்கள். அந்த அந்த ஊருக்கு போய் தகுந்த மாதிரி இந்த பேர் இருக்கும். அங்கேயே ஒரு செட்டு வந்து பிள்ளைங்கிற பேரில் தான் இருக்காங்க. தஞ்சாவூரில் மிக பிரபலமான இருந்த இது சேர்மனாவெல்லாம் இருந்து தஞ்சாவூர் நாடிமுத்து பிள்ளையின் தஞ்சாவூர்னு பேர். அவர் எங்களுடைய சம்பந்தி தான். தஞ்சாவூரில் அந்த பேரில் தான் இருப்பாங்க. ராமநாதபுரத்தில் போனீங்கன்னா எல்லாம் தேவருங்கிற பேரில் இருப்பாங்க. மதுரையில எல்லாம் தேவருங்கிற பேரில் இருப்பாங்க. கோயம்புத்தூரில் செட்டியாருங்கிற பேரில் இருப்பாங்க. சேலத்தில் நாங்கள் பிள்ளைங்கிற பேரில் இருக்கோம். சென்னைக்கு வந்தாக்கா முதலியார்னு ஆயிடும். ஊருக்கு ஒரு பேர். எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே இதுதான்.
பிரிவினை அது பார்த்தீங்கன்னா அகமுடைய பிள்ளை அப்படின்னு போட்டிருப்பாங்க, தேவர் கள்ளர் அப்படின்னு போடுவாங்க.
ம்.
இந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம். என்னன்னா ஒரு வடிவேல் ஒரு செந்தில் கவுண்டமணி காமெடி ஒன்று வரும் பார்த்துருக்கோம். அதாவது முதலியார, அதாவது என் நெய் போட்டு கவுண்டமணி சாப்பிடுவார். உடனே செந்தில் எதிரில் வீட்டில் இருக்கவர் அவங்க வீட்டில் மட்டும்தான் இருக்கா, நம்ம வந்து ஒரு விளக்கெண்ணெயை போட்டு தேய்ச்சிட்டு இலையை வந்து போடுவார். இந்த காட்சிங்கிறது ஒரு முதலியார்களை வச்சு தான் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்களா, அது உண்மையா?
அது என்ன சொல்லுவாங்கன்னா, முதலியார் ஜம்பம் விளக்கெண்ணைக்கு கேடுன்னு சொல்லி முதலியார்களை இது கிண்டல் பண்ணி பண்ணுவாங்க. ரொம்ப நெய் போட்டு சாப்பாடெல்லாம் போட்டாருன்னு காட்டுறதுக்காக எச்சலையில் வந்து விளக்கெண்ணையை தடவி போடுவாங்க. குப்பை இலையை பார்த்தாக்க இதை நெய் ஊற்றி சாப்பிட்டாங்கன்னு காட்டுவாங்கன்னு சொல்லி அப்போ அன்றைக்கி இருந்த ஒரு பழமொழி வந்து முதலியார் ஜம்பம் விளக்கெண்ணைக்கு கேடுன்னு ஒரு பழமொழி சொன்னாங்க.
எதனால் அது?
அதை முதலியாரை கேவலப்படுத்துறதுக்காக இவங்க விட்ட கதை.
ம்.
அதனால எல்லாம் முதலியாருக்கு என்ன கெட்டு போச்சு, அவங்க வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம். ம்.
இப்போ இன்றைக்கி வந்து அதெல்லாம் பேசுறதுல அர்த்தமே இல்லைங்க. நீங்கள் கேட்டீங்கன்னு இவ்வளோன்னு சொல்கிறேன், என்னை யாருக்கும் எந்த ஜாதின்னு எவனுக்கும் தெரியாது.
ம்.
இப்போ நான் என்னுடைய ஜாதியில் என்னுடைய சொந்தத்தில் யார் இல்லை.
ம். ம்.
என்னுடைய சொந்த மருமக வந்து ரெட்டியார், ஆந்திரா, தெலுங்கு.
ம். ம். ம்.
என்னுடைய ஒரு அண்ணனுடைய குடும்பத்தில் இல்லாதவங்களே கிடையாது. ஒரு பேத்தி வந்து சிக்கிமை சேர்ந்த கால்டன் பாச்சிங்கிறவனை கல்யாணம் பண்ணிடுச்சு.
ம்.
அந்த பேர பசங்களாம் கொள்ளு பேரெல்லாம் பார்த்தாக்கா சிக்கிம் பசங்களாக இருக்கிறானுங்க. ஒரு பேத்தி வந்து ஒரு அதே அண்ணனுடைய இன்னொரு பேத்தி வந்து ஒரு முஸ்லீமை கட்டிக்கிச்சு.
ம்.
ஒரு அக்காவுடைய பேத்தி வந்து ஒரு மலையாளியை கட்டிக்கிட்டாங்க.
ம்.
ஒன்று விட்ட சகோதரியுடைய பேரன் வந்து ஒரு பட்டியலினத்து பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கான்.
ம்.
எதை
திமுகவே வந்து ஒரு முதலியார் கட்சின்னு சொல்றாங்களே, உண்மையா அது?
நாவலர், அன்பழகன், என்வி நடராஜன்லாம் வரிசையாக மதிய அழகன் இந்த மாதிரி பெரிய கூட்டமே இருந்தது. அத்தனை பேரும் முதலியாருங்க ஆமாம்.
திமுகல. இப்போ
இப்போ அதெல்லாம் எங்கே போய் கேட்குறது? இப்போ நான் என்விஎன் வீட்டில் யாரும் இல்லை, யார் யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு என்னென்னமோ ஆகிட்டாங்க. நாவலர் ரூட்டில் ஒரு மருமக வந்து முதலியாரா,
ம். ம்.
பேராசிரியர் ரூட்டில் வந்து பேராசிரியர் ரூட்டில் ஓரளவுக்கு பேராசிரியர் கூட அவருடைய ரெண்டாவது மகன் வந்து ஒரு நான் முதலியார் தான் கட்டிக்கிச்சு, சிவராமன் மணமல்லி.
ம்.
சொக்கலிங்கம் தான் அவருடைய இதை சேர்ந்தவர், சைவ முதலியார்.
ம்.
அது மாதிரி எல்லாம் கலந்து போச்சு. அண்ணா வீட்டில் எல்லாருமே இருக்காங்களே, எல்லா ஜாதியும் தான் இருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி ஜாதியில் வந்து கொஞ்சம் தகராறு அடிக்கிறதுனாக்கா பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அதெல்லாம் இருந்ததுனால தான் கலப்பு திருமணத்துக்கு போக முடியல.
ம்.
நாம் ஆசைப்பட்டால் கூட அது என்ன ஜாதின்னு சொல்லி அந்த இது.
ம். ம். இன்னைக்கு அந்த சமூகங்கிறது எந்த அளவுக்கு இருக்காங்க கல்வியில, வேலை வாய்ப்புல? இன்னைக்கு?
இன்றைக்கி அதெல்லாம் பேசுகிற அர்த்தம் இல்லைங்க. இன்றைக்கி யாருக்கு படிக்கலை?
அது ஒரு காலம் படிக்கிறதுங்கிறது பெரிய ஆளாக இருக்குது. இன்றைக்கி எவன் அவனா யார் யாரோ வந்தாச்சு. இன்றைக்கி இந்த ஜாதியில் இருக்கவன் தான் பெரிய ஆளுலாம் சொல்ல முடியாது.
ம்.
படித்தவன் அறிவு உள்ளவன் அறிவு இல்லாதவன் வேணால் எடுங்க, படித்தவன் படிக்காதவன் எடுக்காது. அவ்வளோதான்.
ம்.
படித்தவன்லாம் அறிவு உள்ளவனாக இருக்கிறதா எனக்கு ஒன்றும் தெரியும்.
ம்.
நல்லா படிச்சிருக்கான் அவ்வளோதான்.
ம்.
அதுக்கு மேலே அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இல்லை
ம்.
சமூகத்துக்கோ இதுக்கோ அறிவியலுக்கோ என்ன பெரிய கான்ட்ரிபியூஷன் இருக்குது சொல்லுங்கள்.